உலகம் உங்கள் சுங்களை சோதனையால் சூழ்கிறதா எப்படி வெளியேறுவது என்று வழியை நீங்கள் தேடிக் கொண்டிருக்கிறீர்களா எப்படி நான் இதிலிருந்து மீளப்போகிறேன் என்று எண்ணிக் கொண்டிருக்கிறீர்களா இவ்வளவு பெரிய நஷ்டம் இவ்வாவு பெரிய தோல்வி இவ்வளவு பெரிய இழிவு யாரென்னை இதிலிருந்து மீட்க முடியும் நான் இனிமேல் உயிர் வாழ்ந்து என்ன செய்ய போகிறேன் என்ற தயக்கவா என்ற கேள்வியா மரணத்தை தேடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறீர்களா கொஞ்சம் பொறுத்து அல்லாஹுடைய தூதருடைய இந்த ஹரிதை மனதில் பதிய வையுங்கள் அல்லாஹுடைய தூதர் இவன் அட்பாசுக்கு சொன்னார்கள் அவர்கள் சிறுவயதில் இருந்த போது அந்த அறிவுரை எமக்கும் தான் அல்லாஹுடைய உங்களுக்கும் சொல்வதாக நினையுங்கள் யாரும் இந்த உலகத்திலே பலம் உள்ளவர்கள் அல்ல யாரும் இந்த உலகத்திலே சோதனையிலிருந்து நீங்கியவர்கள் அல்ல யாரும் இந்த உலகத்திலே கஷ்டங்களை சந்திக்காதவர்கள் அல்ல எல்லாரும் இந்த உலகத்திலே அவர் அவர்களுடைய சக்திக்கு ஏற்ப சிரமத்திலும் கஷ்டத்திலும் தான் வாழ்கிறார்கள் இவன் அட்பாசை பார்த்து அலகி வசல்ல சொன்னார்கள்

எதை கொண்டாவது பாதுகாப்பை தேட வேண்டும் என்றால் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பை தேடு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடு வஅலம் அறிந்து கொள் இப்னு அப்பாஸ் அன்னல் அன்னல் உம்மத லா பிஜ்தமஅத் அல அயன்ஃபஊக லம் யன்ஃபஊக பிஷய் இல்ல கத கத்தபஹு அல்லாஹ் லக் வல விஜ்தமஉ அல அயதுருக பிஷய் லம் யதுருக பிஷய் இல்ல கத கத்தபஹு லக் வானத்தில் பூமியில் உள்ள எல்லாரும் உனக்கு ஒரு நன்மையை அளிக்க ஒன்று கூடினால் அல்லாஹ் நாடாமல் அந்த உனக்கு கொடுக்க முடியாது வானத்தில் பூமியில் உள்ள எல்லாரும் உனக்கு ஒரு தீமையை அழிக்க ஒன்று கூடினால் அல்லாஹ் அந்த இடத்திலே கொண்டு வர முடியாது உங்களுடைய கடனை நீக்க முடியாது உங்களுடைய நோயை நீக்க முடியாது உங்களுடைய கவலையை நீக்க முடியாது உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளை நீக்க முடியாது ஒட்டுமொத்த உலகம் ஒன்று சேர்ந்தாலும் அல்லாஹ் நாடாதவரை அல்லாஹுடைய நாட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தால் உலகமே தடுத்தாலும் அந்த உதவியை நீங்கள் அடைவதில் இருந்து அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தே தீர்வான் ஏன் அவனல் கதீர் அவனல் முக்குத்ததிர் அவனுடைய ஆட்சலை எதுவும் மிஞ்சாது கவலை இருப்பவரை அல்லாஹுவை அழையும் பிரச்சனையில் இருப்பவரை அல்லாஹுவை அழையுங்கள் நோயில் இருப்பவர்களை அல்லாஹுவை அடையுங்கள் சிரமத்தில் இருப்பவர்களை அல்லாகுவே அடையுங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த தேவையாக இருந்தாலும் எது உங்களுக்கு வேண்டும் என்றாலும் ரப்பிடத்திலே கேளுங்கள் அவனுடைய ஆற்றலில் எதுவும் குறைந்துவிடாது கேட்பதால் உலகத்தில் உள்ள எல்லாரும் ஒரு மைதானத்திலே ஒன்று சேர்ந்து ஒரே நேரத்தில் அல்லாஹிடத்தில் அவனுடைய அல்லா அந்த தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றினாலும் கடலில் ஊசியை முக்கி நுழைத்தால் கடலின் நீரில் அந்த ஊசி எத் எந்த நீரை குறைக்குமோ அந்த அளவு கூட அல்லாஹுடைய கஜாநாபி குறைந்திருக்காது அந்த மீதா நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறீர்கள் இலாகா இருக்கிறார் கடவுளா இருக்கிறார் அந்த ஒரே இறைவன் அல்லவா உங்களுடைய சிரமங்களை நீக்குபவன் உங்களுடைய கஷ்டங்களை நீக்குபவன் உங்களுடைய பிரச்சனைகளை நீக்குபவன் உங்களுடைய கடனை நீக்குபவன் உங்களுடைய நோயை நீக்குபவன் உங்களுடைய இழிவை நீக்குபவன் உங்களுக்கு கண்ணியத்தை தருபவன் மனிதர்கள் எல்லோரும் திட்டம் திட்டம் உங்களை அழிப்பதற்கு அல்லாஹ் ஒருவன் உங்களோடு இருந்தால் இதுவும் செய்ய முடியாது உங்கள் கண்ணியத்தை பாழாக்குவதற்கு ஒட்டுமொத்த உலகமும் ஒன்று சேரட்டும் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் வேறு யார் வேண்டும் அஹமது ரசுல்லாஹ சொல்லல்லாஹு அழகியவ செல்லும் பெதவிய உடல் படிக்கைக்கு சஹாபாக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தாமதமாகும் போது சொன்னாங்க எல்லாம் இவர்கள் என்னை புறக்கடித்தாலும் நீ என்னோடு இருக்கும் முறை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அந்த அல்லாஹுவின் மீது எப்போது நம்பிக்கை வைக்க போகிறோம் அந்த அல்லாஹுவை எப்போது அழைக்க போகிறோம் மூசா அழைத்தார் அலைகிஸ்ஸெல்லாம் ஒரு நபி அழைத்தார்கள் இன்னால முதுர கூன் மூசாவின் சமூகம் சொன்னது மூசா எங்களை கைவிட்டு விட்டீர் முன்னால் கடல் பின்னால் கிராவுன் அழிந்து விட்டோம் மூசா மூசா அலீஹி இஸ்ஸலாம் அல்லாஹ்வின் மீது உள்ள புதிரத்தை நம்பிக்கை வைத்து சொன்னார்கள் கல்லா இன்னமையறொப்பீ செய்யாதீன் அல்லாஹு அக்பர் என்ன ஆச்சரியன் வார்த்தை பாருங்கள் இயற்கை அழிவை தர காத்துக் கொண்டிருந்தாலும் என் ரப்பின் மீது நம்பிக்கை இருக்கிறது கல்லா இன்னமே ரப்பி என் ரப்பு என்னோடு இருக்கிறான் அவனுக்கு வழிகாட்டுவான் மூசா உன் கையில் இருக்கக்கூடிய கம்பை கொண்ட கடலை பிள அல்லாவுடைய குதிரத்தின் மீது ஆற்றல் வைத்திருந்ததால் இப்ராஹிம் நெருப்பு வீசப்பட போகிறது நெருப்பு சுத்த வைத்து அழித்துவிடும் பயந்தார்களா என் ரொம்ப என்னோடு இருக்கிறான் நெருப்பை படைத்தவன் அவன் குல்லி செய்யின் கதிர் அந்த நெருப்புடைய ஆற்றல் அவர் இடத்தில் இல்லையா அல்லாஹ் மாற்றியான் அந்த நெருப்பை குளிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இப்ராஹிமுக்கு அலிகலாம் யார் யூனுசை பாதுகாத்தார்கள் அல்லாஹ் சொல்கிறான் வதன்னூனி இத் தஹப முகாதிபன் ஃபதன்ன அன் அல்லை அன் தக்தி தக்திர عليه கோபத்தோடு யூனுஸ் கிளம்பிச் சென்றான் அல்லாஹ் உடைய விதியிலிருந்து எதுவும் தனக்கு தீங்கழைத்து விடாது என்று அல்ல ந கதிர் கதர் அல்லாஹ்னுடைய கதர் என்ற அல்லாஹுடைய காது என்ற வார்த்தைக்கு கதர் என்ற அர்த்தம் இருக்கிறது என்று சொன்னோமா இல்ல அல்லாவுடைய விதி அல்ல ந கதிர் அலை எதைத்தா சொல்கிறார்கள் அல்லாஹுடைய ஆட்சலின் மீது நம்பிக்கை இல்லாமல் என்று மொழி பெயர்த்து விடக்கூடாது அல்லாஹ் தனக்கு தீய தீயதை அவனுடைய கதரில் இருந்து கொடுத்து விடமாட்டான் என்ற நம்பிக்கையில் அவர் சொல்கிறார் கோபத்தில்

அல்லாஹுவை அழைத்ததால் அந்த அந்த இருள் சூழ்ந்த அந்த அந்த இடத்திலிருந்தும் அந்த மீன் வைத்திருந்தும் தன்னை வெளியே கொண்டு வருவான் என்று அல்லாஹுடைய ஆட்சலா ஏன் மீனும் அவன் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் கடலும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் மலையும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் வானமும் அவனுடைய குதிரத்தில் உள்ளதுதான் எதுவும் இந்த பூமியில் அவனுடைய குதிரத்தில் இருந்து நீங்கியது அல்ல அல்லாஹ் அந்த சோதனையிலிருந்து யூனுசை பாதுகாத்தான் வ கதாலி கனூஞ்சில் முமினீன் நச்சை இதை சொல்கிறான் அல்லாஹ் இப்படித்தான் அல்லாஹ் உம்மீன்களை பாதுகாப்பான் அழையுகலமே எந்த இருள் சூழ்ந்தாலும் அழையுங்கள் என்னை எனக்கு முன்னால் பணியுங்கள் என்னிடத்தில் கேளுங்கள் நான் தருகிறேன் ஒவ்வொரு இரவும் முதல்வான இறங்கி வருகிறாள் என்னை அழைப்பவர்கள் உண்டா அந்த அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் என்று யார் நஷ்டவாளிகள் ஏன் சோதனையில் இன்னும் இருக்கிறோம் நோயில் இருந்து மிகப்பெரிய நோயால் அவதிப்பட்டார் ஒரு நபி நோய் என்பது எல்லாருக்கும் பொதுவானது அல்லாஹ் யாரை நோயை கொண்டு சோதிக்க நாடுகிறானோ சோதிப்பான் எப்படி நோயிலே வெளியாக்கிறான் என்னை குணப்படுத்தி என்று அழைத்தார் இந்த ஒரு நோய் ஒரு எல்லையை கடந்து விட்டால் மரணம் என்று மருத்துவர் சொல்லிவிட்டால் அவ்வளவுதான் நம்பிக்கை இழந்து விடுகிறார்கள்

அவனை யாரும் விட முடியாது உங்களுடைய அவன் நீங்கள் சொல்லுங்கள் நான் அவர்களுக்கு அருகாமையில் இருக்கிறேன் என்று காற்றை வசப்படுத்தி கொடுத்தவன் யார் வரலாற்றை சொன்னால் என்னுடைய உள்ளங்கள் எல்லாம் பூரித்து விடும் அவ்வளவு சோதனைகளையும் தாண்டி ஒரு சந்தையில் விற்கப்பட்ட ஒரு மனிதரை அந்த நாட்டின் மந்திரியாக ஆக்கியவன் யார் அல்லாஹ் முகமது ரசூலுல்லா சல்லாஹு அலி வசல்ல என்னுடைய ரசூல் யாரின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள் யாரை அழைத்தார்கள் அல்லாஹ் கொஞ்சம் யோசனை செய்து பாருங்கள் மக்காவிலே உள்ளவரிடத்திலே முகமது ரசூல் இப்படி சோதிக்கப்படுகிறார் உங்களிடத்திலே அவர் பின்னால் காலத்திலே பல நூற்றாண்டுகள் ஆண்டுகள் பல ஆண்டுகள் கழித்து இவரை பின்பற்றக்கூடிய மக்கள் லட்சோப லட்சம் மில்லியன் மில்லியனாக உலகத்தின் பெரும் எண்ணிக்கை தொகை இவர்களை ரசூலாக ஏற்றுக்கொண்டு வாழும் என்று சொன்னால் அந்த மக்காவில் உள்ள யாராவது நம்பி இருப்பார்களா ரசூல் யாரை நம்பினார்கள் யாரை நம்பினார்கள் தாய்ஃபிலே கஷ்டப்பட்டு மக்காவாதிகள் புறக்கணிக்கிறார்கள் தாயை பாசிகள் நோ கல்லை கொண்டு எரிந்து விரட்டி விடுகிறார்கள் சோதனையால் அப் எங்கே செல்வது என்று தெரியாமல் வரும்போது ஜெய்தவர்கள் கேட்டாங்க ரசூல் அல்லாஹ் விடத்திலே யார் அரசு அல்லா மக்காவிலுள்ளா மறுபடியும் நுழையப் போகிறீர்கள் உங்களை அவர்கள் தானே வெளியாக்கினார்கள் யா ஜைத் இன்னல்லாஹ் ஜாயிரும் லிமா தரா ஃபர்ஜன் ஒமஹரஜன் வ இன்னல்லாஹ நா சிறுந்தீனஹு அல்லாஹு இன்னல்லாஹ் நா சிறுந்தீனுஹு அவனுடைய தீர்னுக்கல்லா உதவி செய்வான் வெற்றி அளிப்பான்

ஓ தீ துமஃபாத்தி ஷாம் ஷாம் தேசத்துடைய சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் இரண்டாவது முறை அடித்தார்கள் ஓ தீ ஃபாரிஸ் ஃபாரிஸ் கோட்டையின் சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் மூன்றாவது அடி அடித்தார்கள் எல்லாம் முடிந்தது சொன்னார்கள் ஓ தீ அல் யவன் யமன் தேசத்துடைய சாவிகள் கொடுக்கப்படுவதை பார்க்கிறேன் முனாஃபிக்குகள் சிரித்தார்கள் கல்லை கட்டிக் வயிற்றிலை பசியால் சுமந்து கொண்டு போரை எப்படி எதிர்நோக்க முடியும் என்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் இவர் தேசத்துடைய ஒப்படைக்கப்படும் என்று சொல்கிறார் இல்லையா என்று ஓடி வந்தார்கள் எங்களுக்கு அல்லாஹ் பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா ஹப்பாப் இதற்கு முன்னால் உள்ள சோதிக்கப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய வார்த்தைகளுக்காக ஒரு மனிதரை கொண்டு வருவார்கள் இரண்டாக பிழந்து விடுவார்கள் ஒரு மனிதரை படுக்க வைத்து இரும்பு சீப்புகளால் சுனிவார்கள் எலும்புகள் தோள்கள் சதைகள் தீர்ந்து விடும் ஹப்பா அவர் அல்லாஹவுனுடைய தினிலிருந்து விலக மாட்டார் வல்லாஹிலுத்தி மன்னஹாதலா முரு ஹப்பா பே அல்லாஹனுடைய வார்த்தைகளை அவனுடைய காரியங்களை முழுமையாகிய தீருவான் ஹப்பா அவனுடைய குதிரத்தின் மேல் நம்பிக்கை வையுங்கள் ஹப்பா